ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தை ஒரு ரவுண்டிங் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வச்சு ஓஞ்சி போனது கொஞ்சம், அதெல்லாம் எடுத்தாச்சு. மிளகாய் செடி, பாகை கொடி, கத்திரிக்காய் கொடி. இப்போ வந்து பீர்க்கங்காய் கொடியை வந்து போட்டதை வந்து நம்ம அதுக்கு முட்டு கொடுத்து மேலே ஏற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக காய் வந்திருக்குது, அது சின்ன சின்னதாக. இந்த எறும்பு வந்து கத்திரிச்சிட்டு போயிடுது. இந்த மாதுளஞ்செடி, எலுமிச்சை மரம், மரவள்ளி கிழங்கு செடி, இதெல்லாம் பார்ப்போம் ஒரு ரவுண்டு. இது வந்து பாகற்காய் கொடி. அப்படியே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் பந்தல். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நட்டு வச்சுருக்கோம். இது அம்மா நட்டது. பூ வந்திருக்கு பாருங்கள், பூ வந்திருக்கு. இது இந்த நாட்டு பாகக்காம்பாங்கள்ல, சின்ன சின்ன சின்னதாக இருக்கும். அந்த பாவக்காய் தான் ஒரிஜினல் பாவக்காய். அப்போல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாவக்காய் தான் சாப்பிட்டோம். இப்போல்லாம் ஹைப்ரிட் வந்துருச்சு நிறையா, பெருசு பெருசாக இருக்கும். அது அவ்வளோவா ஒரு கசப்பு தன்மை இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. இந்த இருக்குது பாருங்க, இது அவரைக்காய். அவரைக்காய் கொடி இப்படியே போயிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே. இந்த நட்ட பூவரசு மேலே அப்படியே போயிட்டு இருக்குது. ரெண்டு அவரைக்காய் கொடி தூரில் வச்சுருக்காங்க. இந்த பப்பாளி மரம் இருக்குது பாருங்க, பப்பாளி மரம் காய் நல்லா காய்ச்சிருக்கு, வந்துக்கிட்டு இருக்குது. பப்பாளி மரத்துலேயும் ஒரு அவரை கொடியும் பீர்க்கங்காய் கொடியும் ஏற்றி விட்ருக்குறாங்க. இன்னொரு பப்பாளி மரத்தை பாருங்களேன், இது பிரமாதமாக இருக்கும். இங்கேருந்து எங்கே போகுது பாருங்க, அப்படியே சங்கின்னு போய் அந்த கொட்டாய் மேலே உள்ள ஆஸ்பரா சீட்டில் போயிட்டு இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா எவ்வளோக்கு இருக்குது பாருங்க பப்பாளிக்காய். இந்த பூவரசு மரத்தை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆக்சிஜன் எப்படி தயாரிக்கிறது வீட்டில் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவை முடிஞ்சால் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த கத்திரிக்காய் செடியை போய் பார்ப்போம். பாருங்க கத்திரிக்காய் செடி. பெரும்பாலும் கத்திரிக்காயில் பூச்சி இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த கத்திரிக்காய் பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பூச்சி அடிக்காமல் அப்படியே அருமையாக இருக்குது கத்திரிக்காய். இதெல்லாம் கத்திரிக்காய் செடி தான். இந்த அங்கே இருக்குது பாருங்கள் இன்னொரு காய், அருமையாக இருக்குது. வழ வழ வழன்னு எப்படி சொல்லுவாங்க, ஷைனிங்காக அப்படி இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள் பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் இதெல்லாம் நான் சின்ன வயசில் காட்டு மோட்டில் எல்லாத்துலேயுமே காஞ்சி கிடக்கும். அதை எடுத்துகிட்டு அப்படியே அந்த மோளதாளம் வாசிக்கும் போது அந்த சரக் சரக் சரக்குன்னு ஒன்று வச்சுட்டு ஆட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி நாங்கள் இந்த கொன்னக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் அந்த விதைகள், காஞ்ச விதைகள் வந்து உள்ளே இருந்து சத்தம் கேட்கும். அதெல்லாம் வச்சு ஆட்டிக்கிட்டு இருப்போம். அப்படி அப்படியே சரக்கு சரக்கு சரக்குன்னு சத்தம் கேட்கும். இப்போல்லாம் விதையாக எடுத்து கொண்டாந்து போட வேண்டியதாக இருக்குது பீக்கங்காயை. அவ்வளோ அருமையாக இருக்கும் அப்போ அந்த காலத்தில்.
காலங்கள்லாம் மாறி போச்சு. விஞ்ஞானம் வளர வளர வளர. இதாக இருக்குது பாருங்க ஒரு பிஞ்சு, பீர்க்கங்காய் பிஞ்சு. இது பழமையான முதுமையான ரொம்ப வயசான கொய்யா மரம். கொய்யாக்காயெல்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ பெருசு இருக்கும். அப்படியே செங்காயாக தின்னோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கொய்யா மரம். பாருங்க, பிஞ்சிலாம் விட்டுருச்சு, நிறையா காய் இருக்குது. இந்த மாதிரி நிறையா தெரியுதுங்களா? அப்படியே இது கொஞ்சம் பெருசாகி வந்து இது பழமாக சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இந்த செங்காயாக சாப்பிடணும். செங்காயாக சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதோ ஒட்டு மாமரம் பிஞ்சு விட்ருக்கு பாருங்க. இது இந்த நாளில் பிஞ்சு விட காய் காய்க்காது. இது இந்த வெயில் நாளில், கோடை நாளில் தான் பெரும்பாலும் மாங்காய் காய்க்கும். இது இந்த பனி நாளில் காய்க்கிறது காரக்காம்பாங்க இதை. அவ்வளவா நம்ம அந்த கோடை நாளில் காய்க்கிற மாதிரி இது வந்து ஒரு ஒரு என்ன ஒரு மெச்சூராக வளராது. இது அப்படியே பிஞ்சு பிஞ்சாகவே இது பண்ணி அப்படியே கீழே விழுந்துடும். சில மரம் நல்லாவும் காய்க்கும். இந்த காரக்காய் பனி நாளில் காரக்காம்பாங்க, நல்லா காய்க்கும். அந்த மாதிரி இது வரைக்கும் காட்டினதுலே ஹைலைட்டான மரம் இதுதான் கொய்யா மரம். இந்த கொய்யா மரம் அப்படியே சீனி கொய்யாங்கிறது செம்மையாக இருக்கும். அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அப்படியே அந்த குலோப் ஜாமுன் அந்த சர்க்கரை பாகில் ஊற வச்சு சாப்பிட்டா என்னமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். செம்ம அருமையாக இருக்கும். காய் சின்ன சின்னதாக காய்ச்சிருக்கு, அப்படியே காய்ச்சி இது பண்ணியிருக்கு. இங்கே பாருங்க, அந்த மரத்தை ஒரு வாட்டி பிடிச்சி இழுத்து கட்டினது அந்த கயிறே உள்ளே போயிடுச்சு. அதோடு வளர்ந்து வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? சூம் பண்ணுறேன். அந்த மரத்து கிளை உள்ளே போய் அந்த பக்கம் வந்துருச்சு. அப்படியே கயிறு இந்த பக்கம் வந்துருச்சு. இதுதான் இந்த மரம். இங்கே ஒரு வேப்ப மரம் நின்றுச்சு. இந்த மரத்துக்காக, இந்த கொய்யா மரத்துக்காக அந்த வேப்ப மரத்தை அடியோடு வெட்ட வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கொய்யா, அவ்வளோ அருமையாக இருக்கும் பழம். இந்த மாமரத்தையும் ஒரு வழியாக அப்படியே பாதுகாத்துட்டு வர்றோம். அட்டகாசமாக அந்த சீனி கொய்யா சொன்னோம்ல, அதே மாதிரி இந்த மாம்பழம் ஒட்டு மாம்பழம் மாதிரியே இருக்கும், கிரேப் மாம்பழம் மாதிரியே இருக்கும். ஆனால் செம்மையாக இருக்கும். மாவு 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 அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மரம் வச்சு ரெண்டே ரெண்டு மாம்பழம் தான் எடுத்திருக்கோம். அந்த ரெண்டு மாம்பழத்தில் முதல் மாம்பழம் நான் தான் சுவைச்சேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு பேர் என்னன்னு தெரியல, கிரேப் மாங்காய் மாதிரியே இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் ஒட்டு மாம்பழம் தான் சொல்கிறாங்க. அதோட அந்த ஒட்டு மாம்பழத்தோட இது செம்மையாக, கிரேப் மாம்பழத்தோட இது அருமையாக இருக்கும். பாருங்க, இந்த மண்புழு இதுதான் மண்ணை சுத்தப்படுத்துறது. இந்த மண்புழு இல்லாத மண் மண்ணே கிடையாது. பெரும்பாலும் நம்ம தோட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஏன்னாக்கா நம்ம தோட்டத்தில் உரம் வைக்கிறது இல்லை அதிகமாக. வயலில் வந்து கம்மியாயிடுச்சு இப்போ. முன்னாடிலாம் எருவு, இயற்கை எருவு இந்த மாதிரி வைப்போம், அதனால் இருந்துச்சு இந்த இதெல்லாம். அந்த சாணிலலாம் இருக்கும், சாணி முட்டு எருவு முட்டுலலாம் இருக்கும் அந்த புழு. இப்போல்லாம் அந்த வயலில் இருக்கிறது இல்லை. யூரியா பொட்டாசு கண்டதான் போட்டு எல்லாம் இதெல்லாம் செத்து போச்சு, ஓடி போச்சு எல்லாம். அது சப்போர்ட்டில் தான் வளர்க்குறோம். அதனால தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரம் வந்துடுது, வியாதி வந்துடுது, சுகரு. எல்லாம் முடிஞ்சிருச்சு மக்களே. நம்ம தோட்டத்தெல்லாம் எல்லாம் சுற்றி இது பண்ணியாச்சு. ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடுச்சு. அதனால் வீடியோவுக்குள்ளே வீடியோவாகவும் இமேஜாகவும் உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம் வீடியோவை. ஓகே, பாருங்கள். நன்றி, வணக்கம்.